வைங்க ஜாமுனு. ஆ,
எல்லாரும் அமைதியாக உட்காருங்க. அவங்கவுங்க இடத்துல அமைதியாக உட்காருங்க.
ஒரு மாத காலமாக உடல்நிலை சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் இருக்குது. உன் கடை வியாபாரத்தில் மனநிறைவு அடைய முடியாத ஒரு துயரம் நடக்கு. எங்களுக்கு வர வேண்டிய பணமும் சொத்தும் வருமா வராதா, யாரை நம்பி வாழுதுங்கிறது தெரியலைங்கிற ஒரு மன வருத்தம். கால் வந்துட்டு வரலாம். ஏக்கா உங்களுக்கு வத்தலா இருப்பா? அது பக்கத்தில் என்ன பெட்டி? வத்தலார் பக்கத்தில் என்ன பெட்டி? ஆ பார்த்தியா பெட்டின்னு வந்துச்சே, அதான் கேட்டேன். வேற என்னப்பா வேணும்? கடன் இருக்கு. கொஞ்ச நேரம் கண்ணை மூடு. முந்தி எப்படி? ஓ இந்தா கொஞ்சம் பணங்கள் வரும், கடத்தை தீர்த்து தாரேன், கவலைப்படாமல் வாழ வைக்கிறேன். அந்த வீடு உங்களுக்கு தான், மிரட்டல் தான் இருக்குது. இப்போ யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது, வாங்கி தந்துடுறேன். அது மட்டும் கேள்விக்குறி, பொறுத்திருப்போம். குறைந்த லட்சத்தை கொடுத்து உங்களை ஏமாத்துறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறத வாங்கிக்கிட தயார்னா நாளைக்கே முடிக்கலாம். வாங்கிக்கிடுவோமா? ஓகே, அடுத்த வாரம் பேசுவோம் அதை பற்றி. கூமாப்பட்டி பக்கத்தில் மாரியம்மன் கோயில் இருக்கா? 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 அது பக்கத்தில் வயல்வெளிகள் இருக்கா? இருக்கா? அந்த ஏரியாவில் நான் கருப்பசாமி இருக்கேனா? அப்போ நீ காலில் வந்துட்டு வரலாம். நீ தான், அது வேற யாரும் இல்லை, நீ தான். சாப்பிட்டுட்டு மூன்றரை மணிக்கு மேலே வந்து கொடுத்து உத்தரவு வாங்கணும். எப்பயுமே வச்சுக்கிட கூடாதுடா, போய் உட்காந்துக்கங்க. என்ன வேணுமா உனக்கு? அந்த இடத்த விற்கிறதுக்கு ரெண்டு பேர்கள் தேவையில்லாமல் தடை போட்டுக்கிட்டு இருக்காங்க, சரிதானே? ஒருத்தன் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸரே போய் சொல்லி உன்னை குமாப்பட்டி போட்டு விட்டுருக்கான். அவனை கட் பண்ணி அந்த இடத்த விற்றுருந்தா போதும்ல, கால் வந்துட்டுவான். வத்தரா இருப்பா. என்ன கோயில்? One two three. Sivan கோயில் எங்கே இருக்குது? நீங்கள் இல்லை உத்தரவுக்கு கூப்பிடுறேன். இந்தாம்மா அந்த இடத்த தடங்கல்லாமல் விற்று வெற்றி ஆக்கி தரேன். இந்த நல்லா இருக்கு. தானிப்பாறையில் பேச்சியாத்தான்னு ஒருத்தி இருந்தாளே, இருக்காளா? காப்பாற்றி தரேன். போகலாம். கர்மசாமிக்கு சரி. நாமக்கல், நாமக்கல் வாடா, இடுப்பில் துண்டு, கால் வந்துட்டு வா.
நாமக்கல், நாமக்கல் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஜெய் ஆஞ்சநேயா. என்னடா வேணும் தம்பி உனக்கு?
சார், குடும்பத்தில் எல்லாம் பிரச்சனைங்க சாமி.
கால் வந்துட்டு வா. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? ஒரு வாரம் நீ வாங்கிக்கலாம். என்ன வேணும்னு கேளு.
சாமி, பொண்ணு பார்த்துட்டு இருக்கு, கிடைக்கல
பொண்ணு நான் முடிச்சு வைக்கேன். ஐப்பசி மாதம் வர பொறுத்துவாரு.
சாமி.
சஷ்டி கவசத்துக்கு பின்பு கல்யாணம் நடக்கும்.
ஒன்று ஒன்று பார்த்துட்டு இருந்ததுங்க சாமி, அதே பொண்ணு.
செட் ஆகாது போ. அதுதான் நான் ஒரே வார்த்தைக்கு தான் பதில் இருக்குன்னு உத்தரவாயிடுதே. போ. நான் கணவன் மனைவி நாமக்கல் கால் வந்துட்டு வரலாம். வேறு யாரும் நாமக்கல்?
நாமக்கல் வாங்க.
உங்களுக்கு நாமக்கல்லா?
நாமக்கல்.
இல்லையே, நாமக்கல் இல்லையே. நீங்கள் உத்தரவு இல்லை, உத்தரவு இல்லை. நாமக்கல் மாவட்டமா? ஆ நீ ஒன்று ரெண்டு நாமக்கல் மாவட்டம் எங்கே? காவிரி பூப்பட்டினமா? குமாரபாளையம். ஒன்று ரெண்டு மூணு கூப்பிட்டு பார்க்குறேன், இருக்கான்னு கேட்குறேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. எனக்கு தெரிந்த நிலவே உனக்கு குளிர தெரியாதா? உன் கட்டுமனைக்கு போனேன். இப்போ தொழிலை நடத்துறதுக்கு மனசு இல்லாமல் மனம் பயந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிய. அந்த பயம் தேவையில்லை. உன் சொல்லை கேட்டு அவர்களை பொறுத்திருக்க மூன்று மாத காலம் அவகாசம் கொடுத்து நிறுத்தி வைக்கிறேன். அதுக்குள்ளே உனக்கு கடன் அடைக்கிறதுக்கு பணத்தை நான் தந்துடுறேன். இந்தா வெற்றி உண்டு. இந்த கனியை வச்சுக்காங்க, ஜெயிச்சுக்காங்க. எடுத்திருக்கிறதுல பரிசு இருக்கு, போங்க. கால் வந்துட்டு வாண்ணே. ஆத்தா காளியம்மா மகாளி மகுடம் தந்த முக்காயே, ஏ பெரியாயி செல்லாத்தா சின்ன தாய் வாடியம்மா. காளியம்மா எங்கே இருக்காப்பா?
மெயின் ரோட்லேயே இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது.
ஆ சரி வா. என்ன வேணும் உனக்கு?
அஞ்சு வயசு குழந்தை
அஞ்சு வயசு குழந்தை.
கண் பார்வை தெரியும்.
கண்ணை மூடு. திறக்குமா? ஆயிரம் கண்ணுடையாளே, இந்த ரெண்டு கண்ணை திறந்து கொடுப்பியா? கொடுப்பேன். கால் வந்துட்டு வா. ஹாய் வரலாம். அந்த குழந்தைக்கு மெல்ல மெல்ல கண்ணில் ஒளி வரும், பார்வை தெளிவடையும், நரம்பில் வலு பெறும். வெற்றி உண்டு. போயிட்டு வா. நல்லா இருக்கும்.
என்னோட ஊர் தங்காம வச்சுட்டீங்க.
ஒரு கேள்விக்கு தான் வேணும், அதுக்கிட்ட எனக்கு காது கேட்காம போயிடும். அதான் விஷயம். போயிட்டு வா. யூடியூப் ஆஃப் பண்ணிட்டா. பரமேஸ்வரா சதுர்வேதா.